Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன் நான். பூர்ண கொழுக்கட்டைக்கு மேல் மாவு செய்யறது
ரொம்ப கஷ்டம்னு வைங்களேன். வீரல் இல்லாமல் kozhukattai செஞ்சிட்டோம்னா அது ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு கஷ்டம். அந்த மாதிரிலாம் கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக மேல் மாவு நம்ம செய்யலாம். அதுக்கு வந்து நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கும் இதே மாதிரி இது Soft-ஆக விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி kozhukattai செய்யலாம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி kozhukattai செஞ்சு நீங்களும் சாமியினுடைய அனுகிரகத்தை பெறலாம்.
என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகளுடைய நிறைய ரெசிபி வீடியோ போட்டிருக்கிறேன், அங்கே போய் செக் பண்ணி பார்க்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பூர்ண kozhukattai சிம்பிளாக விரிசலே இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
மேல் மாவு தயாரிக்கிறதுக்கு நம்ம எந்த கிளாஸில் மாவு அளக்கிறோமோ அதே கிளாஸில் தான் எல்லாமே அளந்துக்கணும்.
அதுலேயே ஒரு டம்ளர் அளவுக்கு நான் மாவு எடுத்துட்டேன். இது வந்து நம்ம kozhukattai மாவு தான் எடுத்துருக்கிறேன்.
ஒரு டம்ளர் மாவுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துங்க. சில மாவு வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் கூட பிடிக்கும் பழைய மாவாக இருந்ததுன்னா. இப்போ நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி இதில் ஊற்ற போகிறேன்.
இப்போ மேல் மாவு வந்து விரிசல் இல்லாமல் வர்றதுக்கு சீக்ரெட் பவுடர் என்னன்னா, இது வந்து மைதா மாவு இருக்குது இல்லையா, அது ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு நீங்கள் எடுத்துங்க.
இந்த மாவில் வந்து மைதா மாவு கலந்தீங்கன்னா
அந்த மாவு வந்து விரிசல் இல்லாமல் வரும் நீங்கள் வேக வச்ச பிறகு கூட. இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி நான் இதில் ஊற்றுறேன். உப்பு போட்டுங்க.
இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாம்.
வந்து இதை த கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். ஈஸி தான். நீங்கள் நார்மல் வாட்டரே நீங்கள் ஊற்றிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. வறுக்கணும் செய்யணும் அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் kozhukattai மாவு இல்லாமல் நார்மல் அரிசி மாவாக இருந்தாக்கா வறுக்கணும். நம்ம kozhukattai மாவு அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சோம்னா அதெல்லாம் வறுக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் வந்து கரைச்சிக்கலாம். இது இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு இருக்குது இல்லையா, அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி அதையும் நம்ம நல்லா கரைச்சிக்கணும். இதை நல்லா கட்டி இல்லாமல் நான் கரைச்சிட்டேன். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த மாவை வந்து கடாயில் ஊற்றிக்குவோம். இந்த டைமில் தான் வந்து நீங்கள் கைவிடாமல் கரைக்கணும், ஏன்னா வந்து அடி பிடிச்சிடும். மேல் மாவு விரிசல் இல்லாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுங்க.
கரைச்சி வச்சுருக்கிற மைதா மாவை இந்த மாவு கூட கலந்துடலாம். கலந்துட்டு கைவிடாமல் நீங்கள் கலந்துக்கினே இருக்கணும். விரிசல் இல்லாத kozhukattai செய்ய இது இன்னொரு இன்க்ரீடியன்ஸு. அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கலந்துக்கின்னு இருந்தீங்கன்னா நல்லா திக்காக ஆகிடும், கட்டியாகும் மாவு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா அப்படியே சொண்டு வருது பாருங்களேன், கடாயில் ஒட்டாத அளவுக்கு. இதை வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் மூடி வைங்க. நல்லா கையில் வந்து இந்த மாதிரி தண்ணியை தொட்டுட்டு இதை இப்படி நல்லா இப்படி தொட்டு பாருங்களேன். இப்போ நல்லா தொட்டு விட்டிங்கன்னா நல்லா Soft-ஆக வெந்து போயிட்டு இருக்கும் மாவு.
கையில் மாவு ஒட்டவே இல்லை பாருங்களேன், மாவு நல்லா வெந்துடுச்சின்னு அர்த்தம்.
நிறுத்திட வேண்டியது தான். நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சிடுவோம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக, ரொம்ப ஆறிடக்கூடாது, கொஞ்சம் லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிறப்பயே நம்ம வந்து kozhukattai செஞ்சிட வேண்டியதுதான். ரெண்டு டீஸ்பூனு நான் நெய் போட்டுக்கிறேன். நெய் கொஞ்சம் கூட போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் பூரணம். முந்திரியும் பாதாமும் நான் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் கிட்டத்தட்ட. அதை இதில் போட்டுக்குவோம். போட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். முந்திரியும் பாதாமும் இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இதுவே ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பூவும் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வறுபடட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வெல்லம் போட்டிருக்கிறேன். ஸ்வீட் வந்து உங்களுடைய விருப்பம், நீங்கள் எந்த அளவுக்கு வேணும்னு போட்டுக்கிறீங்களோ அதை போட்டுங்க. இப்போ வந்து தேங்காய்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. அதுலேயே இந்த வெல்லத்தை வந்து நான் வடிகட்டிக்கிறேன். நான் சின்ன டீஸ்பூன் இது பாருங்களேன், இந்த அளவுக்கு டீஸ்பூன் தான். அதனால் ரெண்டு டீஸ்பூன் நான் ஏலக்காய் பொடி போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டால் தான் கொஞ்சம் ஸ்வீட் வந்து உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும் இது சுருண்டு வர்றதுக்கு.
இந்த அளவுக்கு தளதளன்னு பூர்ணம் ஆன உடனே நிறுத்திடுங்க. ரொம்ப டைட்டாக ஆகுற வரைக்கும் நீங்கள் அடுப்பில் வச்சு இருக்காதீங்க. இது கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம kozhukattai செய்ய ஆரம்பிக்கலாம்.
கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ வந்து நீங்கள் கையில் நல்லா நெய் தடவிக்கின்னு இதை கொஞ்சம் நல்லா பிணைஞ்சி விட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா Soft-ஆக இருக்கும். இந்த எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பூரணத்தை நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக பிடிச்சி விட்டுங்க. எப்பொழுதுமே மேல் மாவு வந்து மெலிசாவும் பூர்ணம் வந்து நல்லா தெரிகிற மாதிரியும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பூரண kozhukattai அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம முதல்ல இதை செஞ்சு வச்சுக்குவோம். எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்களேன். தண்ணி இருக்கிறப்பயே நிறுத்திங்கன்னு சொல்கிறேன் நான். இப்போ இது எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி பட்டர் ஷீட் ஒன்று எடுத்துங்க. என்ன செய்யுங்க, கொஞ்சோண்டு நெய்யை அப்ளை பண்ணிங்க.
இந்த அளவுக்கு மாவை உருண்டை பண்ணி பட்டர் ஷீட் மேலே வச்சுட்டு இன்னொரு பட்டர் ஷீட்டை அது மேலே மூடிடுங்க. உங்களுக்கு வாழை இலை கிடச்சதுன்னா வாழை இலை கூட இதுக்கு பதில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அடிப்புறம் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துங்க.
அமுக்கி விட்டுங்க இப்படி நல்லா.
kozhukattai செய்கிற அச்சு இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே இந்த மாவை எடுத்து வச்சுட்டு நம்ம பூர்ணம் வைக்கலாம்.
பூர்ணத்தை வந்து நடுவில் நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்க. க்ளோஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாவை எடுத்துடலாம். மாதிரி எடுத்துட்டு பாருங்கள், அழகாக வருது பார்த்தீங்களா? வந்து நான் அப்படியே எடுத்துடுறேன். பார்த்தீங்களா, அழகாக விரிசலே இல்லாமல் வந்திருக்குது பாருங்களேன். இப்போ வந்து நான் இன்னொரு மாதிரி செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா நான் தட்டிட்டு இந்த மாதிரி டப்பா இருக்கிறதுல வந்து கட் பண்ணிட்டேன் நான் ரவுண்டாக. இப்போ வந்து ஒரு ஒரே ஒரு பூரணத்தை எடுத்து இப்போ நடுவில் வச்சுக்குவோம். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து இந்த மாவை என்ன செய்யுங்க, அதை இப்படி இந்த பேப்பரை எடுத்து
ஒன்றோட ஒன்று அப்படியே சேர்த்து விட்டுட்டு அந்த ஓரத்தில் நல்லா அமுக்கி விட்டுடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அழகாக செஞ்சு வச்சுட்டேன். இன்னொரு டைப்பு கூட உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி சப்பாத்தி ப்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி சப்பாத்தி ப்ரெஸ்ஸில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அரை மணி நேரத்துலேயே நீங்கள் கிட்டத்தட்ட நூறு kozhukattai கூட நீங்கள் செஞ்சிடலாம். டக்கு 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 டக்குன்னு ப்ரெஸ் பண்ணி இப்படி வச்சிங்க. இந்த உருண்டையை இப்படி வச்சுட்டு இப்போ பட்டர் ஷீட்டு போட்டுங்க. பட்டர் ஷீட்டோ பிளாஸ்டிக் கவரோ எது வச்சுருக்கிறீங்களோ போட்டுட்டு இப்போ லேசாக நீங்கள் அமுக்கி விட்டுடுங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு உருண்டை எடுத்துங்க. நல்லா உருண்டை எடுத்துட்டு நல்லா இப்படி வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ வந்து நல்லா அழகாக இப்படி இப்படி சேர்த்துங்க. ஃபஸ்ட்டு காட்டின பார்த்தீங்களா, அதே மாதிரி
மாவை வந்து நல்லா அழுத்தி விட்டுக்கங்க, பூர்ணம் வெளியில் வராத அளவுக்கு. இப்போ என்ன செய்யுங்க, ஏதாவது ஒரு டப்பா மூடியை எடுத்து அது மே அந்த மாவு மேலே ரவுண்டாக வர்ற மாதிரியே நீங்கள் செஞ்சுக்கலாம். வீடியோவில் காட்டின மாதிரி
அழகாக உங்களுக்கு வருது பாருங்களேன். இதை வரைக்கும் நீங்கள் அப்படியே எடுத்துடலாம். இதை பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா. நீங்கள் ஸ்ட்ரெயின் எடுக்காமலே அழகாக உங்களுக்கு வருது பாருங்க.
மோல்டு வச்சியும் மோல்டு இல்லாமலும் மூணு விதமான டைப்பை நான் காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு எது சௌகரியமோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மோதகம் டைப்பில் பூர்ண கொழுக்கட்டை செய்யறது. மோ அந்த மோல்டில் நல்லா நெய்யை தடவிட்டு அதுக்குள்ளே உள்ளுக்குள்ளே மாவை நல்லா விட்டு, நான் வீடியோவில் காட்டின மாதிரியே உள்ளுக்குள்ளே மாவு விட்டு அதில் பூர்ணம் வச்சு மேலே நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டிங்கன்னா மோதகம் ரெடி ஆகிடும்.
தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம இப்போது செஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பூரண கொழுக்கட்டை. அதை வந்து இதில் நம்ம இறக்கிடுவோம். இறக்கிட்டு டென் மினிட்ஸ் தான் வேக வைக்கணும், அதுக்கு மேலே வேக வைக்காதீங்க. இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடுவோம். இந்த மாதிரி தூர தூரமாக வைங்க, அப்போ தான் ஒன்றோட ஒன்று உங்களுக்கு ஒட்டாமல் இருக்கும்.
பத்து நிமிஷம் கழித்து நான் நிறுத்திட்டேன். நிறுத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதிலேருந்து அந்த இட்லி பானையிலேருந்து நான் எடுத்தாச்சு. எடுத்துட்டு பா உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மோதகமும் சாஃப்டாக இருக்குது, இந்த மாதிரி அச்சு கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் விரிசல் இல்லாத பூர்ண கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.